அனைவருக்கும் அட்சய திதிகை வாழ்த்துக்கள்ங்க. அட்சய திதிகைன்றது அந்த நாளில் எது செஞ்சாலும் பெருக்கம்ங்கிறது பெருகும்ங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம வந்து இப்போ இருக்கிறவங்க நகை வாங்கலாம், வைரம் வாங்கலாம், எது வேணால் வாங்கலாம். நான் சாதாரண நம்ம இரு இருக்கிறவங்க சாமிக்கிட்ட ஒரு நெய் தீபம் விளக்கேற்றி வச்சு முடிஞ்சால் ரெண்டு வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் வச்சு நல்லா இறைவனை மனசார வந்து சொல்லுங்கள். என்னோட ஆரோக்கியத்தை கொடுத்ததற்கு நன்றி, நமக்கு வந்து செல்வ வளத்தை கொடுத்ததற்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த கடவுளுக்கும் நம்ம நன்றி. ஒரு பத்து தடவை சொன்னீங்கன்னா அது நூறு தடவை சொன்ன மாதிரி. என்ன சொல்கிறீங்களோ அதை நல்லா சொல்ல இறைவன்கிட்ட கேளுங்க, இறைவன்கிட்ட நல்லா மனசார வேண்டுங்க. அதுக்கப்புறம் வேணும்னு நம்ம வீட்டில் உப்பு ஒரு பாக்கெட்டு, மஞ்சள் கிழங்கு ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். இது நல்ல பெருக்கத்தை கொடுக்கும். இதே மாதிரி தான் நம்ம வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம சிறப்பாக செய்கிறப்ப நிறைய பெருக்கமாகும். அதே மாதிரி நீங்கள் அன்னதானம் செய்யணும்னு விரும்புகிறவங்க வந்து முடிஞ்சால் அன்னதானம் வாங்கி கொடுங்க, செய்யுங்க. இல்லைன்னா நீர்மோர் கலந்து ஒரு அஞ்சு லிட்ரு நீர்மோர் கலந்து நடுவில் கொஞ்சம் இடத்துல போய் நின்று நாலு பேருக்கு தாகசாந்தி கொடுங்க. அது பெரிய புண்ணியம். அதுவும் முடியலையா சர்க்கரையை வாங்கி எறும்புள்ள புற்று இடத்துல போடுங்க, அதுவும் பெரிய அன்னதானம். இதை மாதிரி நீங்கள் சிறப்பாக செய்கிறப்பயே நமக்கு சிறப்பு பலன்கள் வரும். இருக்கிறவங்களுக்கு ஒன்றுன்னா இல்லாதவங்களுக்கு பலங்க நிறைய செய்யலாம். ஆனால் உண்மையான பக்தி தான் இதில் மிஞ்சும். தெரியுதா? அந்த பக்திக்கு தான் இறைவன் வந்து ஆட்கொள்வார். காசோ பணமோ அதோ இதோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு உண்மையான பக்தியோட சிறப்பாக செய்யுங்க, சிறப்பாக வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.